வணக்கம். GRAMMAR IN HANDS சேனலோட இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 1ல் இன்பத்தமிழ் அப்படிங்கிறதுக்கு கீழே வர கேள்வி பதில்களுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ டெட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு, TET exam paper 1 and paper 2 எழுதுறீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ டெட் எக்ஸாம் ஆறாம் வகுப்பு மாணவர்கள்னு சொல்லும்போது ஃபுல்லாகவே பாட்டெல்லாம் படிப்பாங்க, பொருளெல்லாம் படிப்பாங்க. நம்ம டெட் எக்ஸாமுக்கு படிக்கும்பொழுது அவ்வளவு தேவையில்லை. இப்போ நீங்கள் கையில் புக்கு வச்சுருக்கீங்கன்னா நான் சொல்கிற மாதிரிக்கே அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த முக்கியமானதுகளை மட்டும் நீங்கள் படித்தா போதும். அப்போ இந்த இன்பத்தமிழ் அப்படிங்கிறத பாடலை வந்து எழுதியவர் யாருன்னா வந்து பாரதிதாசன். பாரதிதாசன் அவ்வளோ மட்டும் நீங்கள் இதுலேருந்து இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அப்புறம் சொல்லும் பொருளும் படிச்சுக்கலாம். நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு வளர்ச்சி, சமூகம்னா மக்கள் குழு, அசதி சோர்வு. இப்போ இந்த பக்கம் நம்ம என்ன படிக்கிறோம்னா இந்த இயைவு தொகை, இயைவு தொடை அப்படிங்கிறத அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ பேர், நேர், பான், வேல். அப்போ இதில் எல்லாம் பார்க்கும்பொழுது அந்த சொற்கள் எல்லாம் என்ன ஆகுதுன்னா கடைசி எழுத்து வந்து ஒரே மாதிரி வருகிறது. அப்போ இது மாதிரி இறுதியில் வரும் சொற்கள் ஒரே ஓசையில் பிறந்துள்ளன. இவ்வளோலாம் வேண்டியதில்லை. அதாவது சொற்கள் ஒரே ஓசையில் முடிவதை இயைபு தொடை. அந்த ஒரு லைன் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். சொற்கள் வந்து ஒரே ஓசையில் முடியணும், அதைத்தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், இயைபு தொடை. அப்போ சொற்கள் கொடுத்துட்டு அதில் வந்து எதை வந்து இயைபு தொடை வருது அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது நம்ம அதை கண்டுபிடிச்சி எழுதிக்கலாம். அப்புறம் நூல்வெளி கம்பல்சரி படிக்கணும். ஆசிரியர் பற்றிய குறிப்புகள் நம்மளுக்கு பாரதிதாசன் தெரியும். பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம் சொல்லி தெரியும். அவர் வந்து பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை வந்து பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். அவர் எழுதின கவிதைகள்லாம் வந்து முக்கியமாக வந்து பெண் கல்வியை பற்றியும், கைம்பெண் மறுமணத்தை பற்றியும், பொது உடைமை, பகுத்தறிவு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து முன் வச்சது தான் அவருடைய கவிதைகளாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை அவர் வந்து வெளி வைத்து கவிதைகள் எழுதுனதுனால அவருக்கு சிறப்பு பெயர் என்னென்னா புரட்சி கவின்னு சொல்லி சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். இன்னொரு பேர் வந்து பாவேந்தர். பாவேந்தர் பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அப்போ இயற்பெயர் என்னது? கனக சுப்புரத்தினம். ஏன் பேரை மாற்றினார்? பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக. அவருக்கு ஏன் புரட்சி கவின்னு சொல்லி பேர் வந்துச்சு? அவர் வந்து மற்றவங்க எடுத்து பேசக்கூடிய கொஞ்சம் தயங்குற தலைப்புகளாக பேசுகிறார். பெண் கல்வி, கைம்பெண் மறுமணத்தை பற்றி, பொது உடைமை, பகுத்தறிவு எல்லாம் பேசுனதுனால சொல்கிறாங்க. அப்போ இது வந்து இந்த பாடத்தில் வர்றது வந்து அவருடைய பாரதிதாசன் கவிதைகளில் தமிழ் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ள ஒரு பாடல்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. இவ்வளவுதான் இந்த ரெண்டு பக்கத்தில் நம்ம படிக்க போகிறோம். அப்புறம் புக் பேக்கில் வரதெல்லாம் வந்து நம்ம பாடத்தில் படித்ததே தான் வருது. சேர்த்தெழுது, பிரித்தெழுது அவ்வளோதான் வருது. அதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதில் வேலை அவ்வளோதான். அடுத்தது நம்ம என்ன போகிறோம்னு சொல்லி சொன்னால் உரைநடை உலகம்னு சொல்லி அதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதுலேயே அண்டர்லைன் பண்ணதை மட்டும் பாருங்கள். உலகில் 6000க்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன. எத்தனை மொழிகள்? 6000க்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு சொன்னது யார்? பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு சொன்னதும் யாரு தான் வந்து பாரதியார். அடுத்தது இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து இலக்கியங்கள் தோன்றுச்சு. அந்த இலக்கியத்துக்கு பின்னாடி தான் நம்மளுக்கு என்ன தோன்றுச்சு? இலக்கணங்கள் தோன்றுச்சு. அந்த ஆர்டர் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து தமிழில் வந்து நம்மளுக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் என்னென்னா தொல்காப்பியம். தொல்காப்பியம் வந்து பார்த்துக்கிறோம். அப்படி சொல்லும்போது அப்போ மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, இலக்கண நூல்களுக்கு முன்னாடியே இலக்கிய நூல்கள் தோன்றிக்குது. இப்போ தொல்காப்பியமே அவ்வளவு பழமையானனா அதுக்கு முன்னாடி தமிழ் இலக்கியங்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் கீழே இதுகளுக்கு வந்துடலாம். தமிழ் எழுத்துக்களை வந்து இந்த தமிழ் எழுத்துக்கள் பொதுவாக வலஞ்சுழியாக இருக்குது, இடஞ்சுழியாக இருக்குது, இரண்டுமாக இருக்கிறது. அந்த மாதிரி ஆப்ஷன் கேட்கும்போது தமிழ் எழுத்துக்கள் பொதுவாக இந்த வலஞ்சுழியாக தான் இப்படி வலஞ்சுழியாக இப்படி வந்து வர மாதிரி தான் வருது. இப்போ வலஞ்சுழி எழுத்துக்கள், அடுத்தது வந்து என்னது இடஞ்சுழி எழுத்துக்கள்னு சொல்லி எடுத்துக்காட்டுகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த தமிழ், தமிழ்நாடு, தமிழன் அப்படிங்கிறதெல்லாம் எந்த நூலில் எதில் வந்து முத முதல்ல கையாளப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த தமிழ்ங்கிற வார்த்தையை தொல்காப்பியம் வந்து பயன்படுத்தியிருக்குது. என்னென்னா தமிழன் கிளவியும் அதனேரற்றை தொல் எழுத்து அப்படிங்கிறதுல அந்த லைனில் வந்து தமிழ்ங்கிற சொல் வந்து வரதுனால தொல்காப்பியத்திலேயே தமிழ்ங்கிற ஒரு சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு வந்து சிலப்பதிகாரத்துலேயே வந்து வஞ்சிக்காண்டத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன கேட்டிங்கன்னா, இமில் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் அப்படிங்கிற வரியில் அந்த தமிழ்நாடு அப்படிங்கிற சொல் வந்து இடம்பெற்றிருக்குது. தமிழன் அப்படிங்கிறது அப்பர் எழுதிய தேவாரத்தில் தமிழன் கண்டாய் அப்படிங்கிற சொல்லுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த சொற்கள் எல்லாம் முன்பே கையாளப்பட்டு வந்திருக்கின்றன. அடுத்தது சீர்மை என்பது ஒழுங்கு. அப்போ சீர்மைனா அதனுடைய பொருள் என்னது? ஒழுங்கை குறிக்கும் சொல். அப்போ தமிழ் வளத்தில் அது இது வேண்டியதில்லை. அடுத்து கீழே நம்ம வந்து திணையை வந்து இரண்டு திணைகளாக பிரிக்கிறோம். உயர்திணை, அகிரிணைன்னு சொல்லி சொல்கிறோம். இங்கே ஒரு கேள்வி எனக்குன்னா, உயர்ந்த அதுக்கு ஆப்போசிட் வந்து தாழ்ந்ததானே. அப்போ உயர்திணை அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் ஏன் தாழ்திணை அப்படின்னு சொல்லி சொல்லாமல் அக்ரிணைன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா இந்த மீனிங் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அக்ரிணைங்கிறது வந்து அல் கூட்டல் திணை. அப்போ அல்லுனா அல்லாத, என்ன அல்லாத, உயர்வு அல்லாத திணை. அப்போ உயர்வு அல்லாத திணை அக்ரிணை. ஆட்டோமேட்டிக்காக உயர்வு அல்லாத திணைன்னா அது தாழ்திணை தான். அந்த தாழ்திணைன்னு ஏன் சொல்லணும்னு சொல்லிட்டு அக்ரிணைன்னு சொல்கிறாங்க. ரைட். அடுத்தது பாகற்காய், இதுவும் படிச்சுக்கோங்க. பாகற்காய் கசப்பு சுவை உடையது. அதை ஏன் கசப்புக்காய்ன்னு வச்சுருக்கிறாங்கன்னா அதை எப்படி பிரிக்கிறாங்கன்னு இங்கே பாருங்கள். பாகு அல் காய். பாகற்காய் எப்படி பிரிப்பீங்கன்னா பாகு அல் காய். அப்போ பாகுனா இனிப்பு சுவை, இனிப்பு சுவை அல்லாத காய். அப்போ இனிப்பு இல்லாத காய் அது கசப்பு காயாகத்தே இருக்கும். அதை ஏன் கசப்பு காயின்னு சொல்லணும், பாகற்காயின்னு சொல்லிட்டு போகலாமே. இந்த மாதிரி ஒரு சீர்மை, அதாவது சொற்களை வந்து ஒரு ஒழுங்கான ஒரு முறைப்படி சொல்கிறதுனால தமிழ் மொழி சீர்மை மிக்கது. அப்போ இந்த பக்கத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், தமிழ் மொழியில் வந்து எழுத்துக்கள் பெரும்பாலும் வந்து வலஞ்சுழியாக இருக்கிறது.
அடுத்து தமிழ், தமிழ்நாடு, தமிழன்கிறது எங்கே வந்து கையாளப்பட்டிருக்கிறது. அடுத்து திணை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம், அவை யாவை, ஏன் உயர்திணைக்கு ஆப்போசிட் வந்து தாழ்திணை அல்ல அஃறிணை. அடுத்து பாகற்காய்க்கு வந்து ஏன் கசப்புக்காயின்னு சொல்லாமல் பாகற்காயின்னு சொல்கிறோம். இதுகளுக்கான வினாக்கள் விடைகளை வந்து இந்த பக்கத்தில் பார்க்குறோம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இதை சும்மா தெரிஞ்சுக்கிட்டால் போதும். தொல்காப்பியம் நன்னூல்லாம் வந்து இலக்கண நூல்களுக்கு எடுத்துக்காட்டு. பத்துப்பாட்டு எட்டு தொகை சங்க இலக்கியத்தை சார்ந்தது. சிலப்பதிகாரமும் மணிமேகலை எனது காப்பியங்கள் ஆகும். அதை தெரிஞ்சுக்குங்களா. பூவினுடைய நிலைகள் எத்தனை? 7 நிலைகள். பூவினுடைய நிலைகள்னால் வந்து பூ தோன்றுனதுலேருந்து அது வாடி சருகாகிற வரைக்கும் வந்து மொத்தம் 7 நிலைகள் வந்து தமிழில் குறிச்சிருக்கிறாங்க. அடுத்து தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு சொல் வந்து பல பொருள் கொடுக்கும். பல பொருள் கொடுக்கக்கூடிய ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்கும். பல பொருள் கொண்ட ஒரு சொல்லும் இருக்கும், ஒரு பொருள் கொண்ட பல சொல்லும் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு மா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மானா மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருள்களை தருகிறது. இப்போ இது எப்படி கேட்கலான்னா, மா என்பது கீழ்கண்டவற்றில் எவற்றை குறைக்கணும், நிறைய ஜோடி ஜோடியாக கொடுத்துட்டு ஒரு 4 நாளாக 3 3 கொடுத்துட்டு அதில் இதில் வராத ஒரு சொல்லை வந்து எடுத்தாண்டிருப்பாங்க. அப்போ அந்த ஆப்ஷன் வந்து தவறு அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இது வந்து தமிழுக்கு வந்து முத்தமிழ், முத்தமிழ்னு சொல்லுவாங்க. இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்னு சொல்லி 3 தமிழ். அப்போ இயல் தமிழ் எண்ணத்தை கொடுக்கணும்னா எண்ணத்தை வெளிப்படுத்துகிறது, மனிதனுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துகிறது. இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கிறது, இசையால் உள்ளத்தை மகிழ்விக்கிறது. நாடகத்தமிழ் வந்து உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டி காட்டுகிறது, தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது இதில் நம்ம வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா செய்யுள் வடிவம் இருக்குது, கவிதை வடிவம் இருக்குது, புது கவிதை இருக்குது, துளிப்பா, இதெல்லாம் வந்து என்னென்னா கவிதையினுடைய வடிவங்கள். இதே இந்த கட்டுரை, புதினம், சிறுகதை இதெல்லாம் என்னது? உரைநடை, உரைநடையை சார்ந்தது. அப்போ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே இலைகள் தான். ஆனால் இந்த ஆலமரம், அரச மரம், மாம்பழம், வாழையினுடைய இலை இலைன்னு தான் சொல்கிறோம். அதே வந்து அகத்தி, பசலை, முருங்கையை வந்து கீரை, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கை, ஆட்டோமேட்டிக்காக அது முருங்கை மரத்தினுடைய இலை தான். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், அதை கீரைன்னு சொல்லி சொல்கிறோம். அருகு கோரைங்கிறது புல்லுக்கும், நெல்லுக்கு வரகுக்கு தாள்னு சொல்லி சொல்லுவோம். மல்லிக்கு தலை, மல்லித்தலைன்னு சொல்கிறோம் இல்லையா. சப்பாத்தி கல்லிக்கும் தாழைக்கும் மடல், சப்பாத்தி கல்லியில் இருக்கிற அந்த இலைக்கு என்னன்னு பேர் சொல்லுவோம், மடல், தாழை மடல். கரும்புக்கும் நாணலுக்கு தோகை, பனைக்கும் தென்னைக்கு ஓலை. கமுகு, பாக்கு மரத்துக்கு இன்னொரு பேர் என்னது? கமுகு. கமுகுனுடைய இலைக்கு என்னன்னு சொல்லுவாங்கன்னா வந்து என்னது? கூந்தல்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இதை நீங்கள்லாம் மனப்பாடம் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இந்த பாடத்தில் அப்புறம் என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு மொழியை வந்து நம்ம கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் கொண்டு போகணும்னு சொல்லி சொன்னோம்னா அதை வந்து எண்கள் அடிப்படையில் தான் கணினிக்கு எடுத்துக்கொள்ள தெரியும், எழுத்துக்களை வந்து எடுத்துக்கொள்ள தெரியாது. அப்படித்தான் வடிவமைச்சிருக்கணும். அப்போ இது ஒரு கேள்வி. அதாவது எண்களை கணினியில், அதாவது மொழியை கணினியில் பயன்படுத்தணும்னா அது எந்த வடிவத்தில் இருக்கணும்? எண்களின் வடிவத்தில் இருக்கணும். ஆனால் நம்ம பல வருடங்களுக்கு முன்னாடி எழுதின அந்த தொல்காப்பியம் நன்னூலுமே வந்து கணினி மொழிக்கு ஏற்றதாக அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது தமிழ் எழுத்துக்கள்னால் 1லேருந்து 10 வரைக்கும் உள்ள எண்களுக்கான தமிழ் எழுத்துக்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டா இதை எப்படி கேட்குறாங்கன்னா வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து 52னுடைய தமிழ் எண்ணூறு என்னென்னா ஆவுக்கு வந்து இந்த மாதிரி எழுதுகிறோம், ரூவுக்கு வந்து இந்த மாதிரி எழுதுகிறோம். அப்போ இது இல்லை இந்த பக்கம் ஒரு 4 நம்பர் கொடுத்து இந்த பக்கம் தமிழ் எண்ணுர்கள் கொடுத்து மேட்ச் கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அப்புறம் என்ன பண்ணலான்னா இந்த பாடத்தில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா துணைப்பாடம். துணைப்பாடம் வந்து அப்துல் கலாமை பற்றினது. நான் பாடம் லைன் பை லைனாக போனேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா உள்ள தெரிஞ்சுக்கிறது வந்து பின்னாடி இருந்தால் குறிச்சிருக்கேன், இல்லைன்னா நீங்கள் விட்டுட்டு போயிடலாம். ஏன்னா ரொம்ப ஷார்ட் டைம் இருக்கு இல்லையா டெட் எக்ஸாமுக்கு. இப்போ நீங்கள் லைன் பை லைனாக படிக்க வேண்டாம். இங்கே சும்மா ஒரு 2-3 அண்டர்லைன் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அப்துல் கலாமுக்கு வந்து தமிழில் மிகவும் பிடித்த நூல் வந்து திருக்குறள். அதெல்லாம் என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி அப்படிங்கிறது, அதாவது இந்த லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் அப்படிங்கிறது. அப்போ என் லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ்னால் என்னென்ன விளக்குகள் பல தந்த ஒளி, இதை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா வந்து லிலியன் வாட்சன். அது வந்து அப்துல் கலாமுக்கு பிடிக்கும். தமிழை பொறுத்தளவுக்கு திருக்குறள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த நூல் என்ன மாதிரி அதை படிக்கும் பொழுது, இவர் எழுதிய அந்த நூலை படிக்கும்போது அவருக்கு என்னென்னமான உணர்வுகள் ஏற்பட்டது, இது வேண்டியதில்லை, சரியா? அடுத்தது இங்கே வாங்க. இவரோட சாதனை என்னன்னா வந்து கார்பன் இழையை கொண்டு 300 கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன. அதாவது அந்த உடல் ஊனமுற்றவர்கள் பயங்கரமான வெயிட்டான செயற்கை கால்களை கொண்டு நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்போ இவர் என்ன வந்தன்னா மொத்தமாகவே ஒரு 300 கிராம் மட்டும் எடையுள்ள இந்த கார்பன் இழையை கொண்டு செயற்கை கால்கள் வந்து உருவாக்குனது அது ஒரு சாதனையாக கருதப்படுகிறது. அவ்வளோதான். அடுத்து அப்துல் கலாமினுடைய 3 சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவ்வளவு டீப்பாக இது நீங்கள் போயிருக்க வேண்டியதில்லை, சரியா? அது அப்துல் கலாம்கிட்ட ஒருத்தவங்க கேட்குறாங்க, இன்னும் 100 வருஷம் கழிச்சு இந்தியா எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. இது தெரிய வேண்டாம். இது அவருடைய சாதனை என்ன அப்படின்னு சொல்லி படித்துக்கலாம். கலாமுக்கு மிகவும் பிடித்த தமிழ் நூல் எது, பொதுவான நூல் எது, இவ்வளவுதான். இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் வந்து படிக்க வேண்டியதல்ல. புக்கு எடுத்து வச்சுட்டு நான் எங்கே அண்டர்லைன் பண்ணிக்கிறேனோ அதுகளை மட்டும் நீங்கள் படித்தா போதும். அப்போ இந்த இயல் ஒன்றினுடைய கடைசி அவங்களுக்கு என்ன வருதுன்னா இலக்கணம் வருது. இலக்கணம் வந்து தமிழ் எழுத்துகளினுடைய வகையும் தொகையும் சொல்கிறாங்க. அப்போ இந்த இதை படிச்சுக்கிறீங்க. என்ன கேள்வின்னு கேட்டிங்கன்னா இலக்கண வகைப்படி தமிழில் வந்து தமிழ் மொழியில் வந்து இலக்கண வகைப்படி இலக்கண வகைகள் 5, இலக்கிய வகைகள் சொல்லியிருக்குது. இலக்கண வகைகள் 5னா எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். எழுத்துன்னா நம்மளுக்கு தெரியும். ஒளி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து. இப்போ இதுன்னா இது வரி வடிவம்.
வ அப்படின்னா ஒலி வடிவம். இப்போ ஒலி வடிவமாக சொல்லலாம், வரி வடிவமாக எழுதக்கூடிய ஒன்றை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? எழுத்து. இதில் வந்து உயிர் எழுத்துக்கள். உயிருக்கு நம்மளுடைய உயிருக்கு மெயினானது என்னது? காற்று, சுவாசம் இல்லையா? அதுபோல் எழுத்துக்கள் ஒரு சொல் இருக்கணும்னா அதுக்கு மெயினாக இருக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா உயிர் எழுத்துக்கள்னு சொல்லி பேர். உயிர் எழுத்துக்கள் நம்மளுக்கு தெரியும். ஆ முதல் ஔ வரை உள்ள 12 எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு தெரியும். அது இல்லாமல் அ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாம் வந்து குறில் எழுத்துக்கள். ஏன்னா குறுகிய ஓசையுடையதால் குறில் எழுத்துக்கள். மீதி இருக்கிற 7 நீட்டி ஒலிக்கிறதுனால அது என்ன சொல்கிறோம்? நெடில் எழுத்துக்கள்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது மாத்திரைன்னு ஒரு வேர்டு. மாத்திரைன்னு என்னென்னா ஒவ்வொரு எழுத்தையும் நம்ம உச்சரிக்கிறதுக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோன்னு சொல்கிறோம். உச்சரிக்கிறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவை தான் வந்து மாத்திரைன்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ ஒரு கால அளவு, ஒரு மாத்திரைங்கிறது எவ்வளோ டைமை எடுத்துக்கணும். கண்ணை நம்ம சிமிட்டி விழிக்கிறோம், ஒரு கையை சொடுக்கிறோம். அப்போ கண் இமைக்கும் நேரமும் கை நொடிக்கும் நேரமும் தான் வந்து ஒரு மாத்திரை. குறில் எழுத்துக்கள்னா க அப்படின்னா குறில், க அப்படின்னா நெடில். அது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அ குறில், ஆ நெடில். அப்போ குறுகிய ஓசையுடைய குறில் எழுத்துக்களை ஒலிக்கிறதுக்கு ஒரு மாத்திரை எடுத்துக்கும், நெடில் எழுத்துக்களை ஒலிக்கிறதுக்கு 2 மாத்திரை எடுத்துக்கும். அப்போ மெய் எழுத்துக்கள்னா இக்கு முதல் இன் வரை உள்ள 18 எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள் எனப்படும். இப்போ இதை இது உயிர் எழுத்துக்களை குறில் நெடில்னு பிரித்தோம் இல்லையா? மெய் எழுத்துக்களை 3 வகைகளாக பிரிக்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். இதை ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறதுக்கு கசட தபர வல்லினம், ககன நமன மெல்லினம், எரள வளல இடையினம் சொல்லிட்டு நம்ம புள்ளி வச்சு வச்சுக்கலாம். சரியா? சரி, அப்போ இதுக்கு என்ன மாத்திரை அளவுனா அரை மாத்திரை தான். அடுத்ததாக வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, ரெண்டும் சேர்ந்த பெருக்கும்போது 216. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து ஒவ்வொரு உயிரெழுத்தும் ஒவ்வொரு மெய்யெழுத்தோடு சேர்ந்து உருவாகக்கூடிய 216 எழுத்துக்களும் உயிர் மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு கன இக்கு ப்ளஸ் அ, பான இப்பு ப்ளஸ் பே, பேனா இப்பு ப்ளஸ் ஏ பிரிச்சு எழுது. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். சரியா? நம்ம வந்து இது தெரிஞ்சதா? வெரி வெரி பேசிக், அதனால் தெரிஞ்சுக்கலாம். உயிர்மெய் எழுத்துக்கள்லேயே உயிர்மெய் குறில் இருக்குது, உயிர்மெய் நெடில் இருக்குது. கன உயிர்மெய் குறில், கன உயிர்மெய் நெடில், இதெல்லாம் வெரி பேசிக், இது உங்களுக்கு தெரியும், சொல்ல வேண்டியதில்லை. அடுத்து உயிர்மெய் ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லிச்சுன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து அல்லாமல் ஒரே ஒரு எழுத்து தனித்து இருக்கும். அதை வந்து அக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஆயுத எழுத்துன்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கான கால அளவு எவ்வளவு? அரை மாத்திரை. அப்போ இதில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த பாடத்தில் வந்து தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும்னா ஃபஸ்ட்டு தமிழில் வந்து 5 வகையான இலக்கண வகைகள் இருக்குதுன்னு பார்த்தோம். எழுத்துக்கள் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்துன்னு சொன்னால் உயிரெழுத்து 12 குறில் நெடில்னு சொல்லுவோம். மெய்யெழுத்து வந்து 18, வல்லினம் மெல்லினம் இடையினம் சொல்லுவோம். ஆயுத எழுத்து வந்து 1 இருக்குது. உயிர்மெய் எழுத்துக்கள் 216 இருக்குது. அதிலே உயிர்மெய் குறிலும் இருக்குது, உயிர்மெய் நெடில இருக்குது. அப்போ இதோடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா பின்னாடி ஒரு ஜென்ரல் நாலேஜ் மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு கடிதம் அப்படின்னா ஒருத்தர் இன்னொருத்தருக்கு வந்து ஒரு செய்தியை எழுதி கையொப்பம் போட்டு கொடுக்கறது தான் அது என்னது கடிதம்னு சொல்லி பேர். அதை தெரிஞ்சுக்குங்க. இரண்டு வகையான கடிதங்கள், உறவு முறை கடிதம், அலுவலக கடிதம். நம்மளுக்கு தெரியும் இங்கிலீஷில் வந்து ரிலேட்டிவ்ஸ்க்கு எழுதுறது அஃபிஷியல் லெட்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? இரண்டு விதமான லெட்டர் வந்து இருக்குது. இதே வந்து அலுவலக கடிதம் சொல்லி சொல்லும் பொழுது அதில் எனக்கு நான் அனுப்புனர் இருக்கணும், அனுப்புகிறோட முகவரி, பெறுநரோட முகவரி, விழித்தல்னு அழைத்தல், அவங்கள எப்படி கூப்பிட்றது அப்படின்னு ஒரு பொருள் எழுதணும். இது பாடி ஆஃப் the லெட்டர்னால் என்ன அர்த்தம் சொல்லுவோம்னா, பாடி ஆஃப் the லெட்டருக்கு தமிழ் என்ன சொல்கிறாங்கன்னா உடல் பகுதி, அப்புறம் இங்கே கையொப்பம், அப்புறம் இடம், நாள், அப்புறம் பெறுபவருடைய முகவரின்னு சொல்லி இருக்கணும். அதை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இது ஜென்ரலானது, இதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதோட இயல் 1 முடிகிறது. இயல் 2க்கான வீடியோ அடுத்து பார்க்கலாம். Thank you.